வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் தயிரில் நிறைந்துள்ள ஒரு சில தீமைகளை பற்றியும் நம்ம விரைவாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஆச்சரியப்படலாம், என்னது தயிரில் தீமைகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படலாம் மக்களே. அது உண்மைதான் மக்களே. ஏன்னா தயிர் வந்து வெறும் ஆரோக்கியமான உணவுப் பொருளாகவே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் அதனோட வந்து நம்ம அது கூட சேர்த்து சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்களை பொறுத்தும் சாப்பிடக்கூடிய நேரங்களை பொறுத்தும் அதனுடைய தீமைகள் வந்து அதிகரிச்சுட்டு தான் போகும். அதனால் தயிரை நம்ம எந்த நேரத்தில் சாப்பிட்றது நல்லது, எந்த எந்த நேரங்களில் நம்ம சாப்பிடக்கூடாது, எந்தெந்த உணவுப் பொருளோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டா என்ன நடக்கும், ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு தயிர் எடுத்துக்கணும், எந்த நேரங்களில் தயிர் எடுத்துக்கிறது நல்லது அப்படின்ற அனைத்து தகவல்களுமே நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே விருப்பமான உணவாக தயிர் இருக்குது. நம்முடைய உணவு பட்டியலில் கூட தயிருக்கு நாம் ஒரு முக்கியமான ஒரு இடத்தான் கொடுத்துருப்போம். அடிக்கடி நம்ம தயிரை வந்து உணவுகளை சேர்த்துக்கிட்டும் இருப்போம். ஆனால் இப்போது கால நேரம் பார்க்காம நம்ம தயிரை சாப்பிட்டோம் அப்படின்னா அதுதான் நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. ஆனால் என்னங்க சொல்கிறீங்க, அப்போது கால நேரம் பார்க்காம தயிரை சாப்பிடக்கூடாதுன்னா தயிர் சாப்பிட்றதுக்கு எது சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லுங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ தயிர் சாப்பிடுவதற்கு எது சிறந்த நேரம்னு கேட்டிங்கன்னா நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மக்களே. அது என்ன நண்பகலுக்கு முன்பாக அப்படின்னு தானே கேட்குறீங்க. காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரம், அதுதான் நண்பகலுக்கு முன்பான நேரம். அந்த மாதிரி நேரங்களை நம்ம தயிர் சாப்பிடலாம். அப்போது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போது எந்தெந்த நேரங்களில் தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒருபோதும் இரவு நேரங்களில் தயிர் சாப்பிடவே கூடாதுங்க மக்களே. தயிர் வந்து இரவு நேரங்களில் சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருளே கிடையாது. அப்படி நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். மூச்சு திணறல், ஆஸ்துமா, சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஒருவேளை உங்களுக்கு ஆல்ரெடி இந்த ஆஸ்துமா, மூச்சு திணறல், சுவாசம் சார்ந்த பிரச்சனை, சளி, இருமல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா தயிர் வந்து இரவு நேரங்களில் எடுத்துக்கொள்ளவே கூடாது. அதுபோல் இப்போ நம்ம இரவு நேரங்களில் எப்படி தயிர் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதே போல் இல்லை காலையில் நம்ம வெறும் வயிற்றுலையும் தயிர் சாப்பிடக்கூடாதுங்க மக்களே. ஒருவேளை நம்ம வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிட்றத பழக்கமாக வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா தொடர்ந்து அது போல் சாப்பிடும்போது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். எனவே நீங்கள் காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரமான நண்பகலுக்கு முன்பான நேரத்தில் தயிர் சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. சில பேர் வந்து தயிரை சாப்பிடும்போது சூடுபடுத்தி சாப்பிடுவாங்க, அது கூட வேறு எதனா உணவுப் பொருட்களை சேர்த்து சாப்பிடுவாங்க. இப்போ சூடுபடுத்தி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, மிளகாய் இதெல்லாம் தாளித்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் தாளித்து சாப்பிடக்கூடிய தயிர் வந்து உங்களுக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனைகளை தான் ஏற்படுத்துமே தவிர 1% கூட மருத்துவ நன்மைகளை கொடுக்காது. அப்படின்னா நீங்கள் தயிரை வந்து எப்படி சாப்பிட்லாம், அது கூட என்னென்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தயிரை வந்து உறைந்திருக்கக்கூடிய தயிரை அப்படியே நீங்கள் சாப்பிட்றது தான் நல்லது. அந்த மாதிரி தயிரை எடுத்துக்கொள்ளும் போது தான் அதில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும், மருத்துவ நன்மைகளும் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் தயிரை சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இயற்கையான சுவையும் போயிடும், நல்ல பாக்டீரியாக்களும் அழிக்கப்பட்டுரும். அப்போது அது உங்களுக்கு நன்மைகளையே தராது, கொலஸ்ட்ரால் பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். எனவே நீங்கள் தயிரை சாப்பிடும்போது அப்படியே உறைந்திருக்கக்கூடிய தயிரை சாப்பிடுங்க. இன்னும் நீங்கள் மண் சட்டியில் உறைய வச்சிருக்கக்கூடிய தயிரை சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கூடுதலாகவே விரைவாகவே உங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு நன்மைகளுமே உங்களுக்கு விரைவாக கிடைக்கும். இப்போ நீங்கள் தயிரோட ஏதாவது சேர்த்து சாப்பிட்டே ஆகணும் டேஸ்ட்டுக்கு அப்படின்னா சர்க்கரை மட்டுமே நீங்கள் சேர்த்துக்கிட்டாலே போதுமானது தான். தயிரோட நீங்கள் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உடனடியாக உங்களுடைய உடலுக்கு வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு விதமான ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ மற்றபடி இந்த தாளித்து சாப்பிட்றது, அது கூட மற்ற உணவுப் பொருட்களான அந்த மிளகாய், கடுகு இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றது நல்லது கிடையாது. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் தயிர் சாப்பிடுவாங்க. தயிர் வந்து தினமும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க மக்களே. அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது நம்மளுடைய ரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுத்தும், அதாவது கொலஸ்ட்ரால் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதனால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து செல்ல ஆரம்பிக்காது. போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் நமக்கு இதயத்துக்கு கிடைக்காதால மாரடைப்பு, பக்கவாதம், இதயத்தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற கடுமையான பக்க விளைவுகள் கூட ஏற்படலாம். ஸோ அதனால் நம்ம கவனமாக இருக்கணும். பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னா தொடர்ந்து தயிர் சாப்பிடக்கூடாது. தொடர்ந்து நம்ம தயிர் சாப்பிடும்போது உடல் வீக்கம், அரிப்பு, அக்கி போன்ற பிரச்சனைகள் கூட நமக்கு ஏற்படக்கூடும். நாம தான் கவனமாக இருக்கணும். சுகர் ப்ராப்ளம் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. எனவே நீங்கள் தினமும் தயிர் சாப்பிட்றதை தவிர்த்துக்கோங்க. அப்போது நம்ம எப்படி தயிர் சாப்பிடலாம், எந்தெந்த நாள்களில் சாப்பிடலாம்னு கேட்டிங்கன்னா வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் நீங்கள் தயிர் சாப்பிடலாம். அதாவது ஒரு வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் ஒரு வேளை மட்டுமே நீங்கள் தயிர் சாப்பிடுவது எந்த பிரச்சனையுமே கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 அல்லது 3 நாட்கள், ஒரு வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் ஒரு வேளை மட்டுமே நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த ஒரு வேளையும் எந்த வேளைன்னு கேட்டிங்கன்னா அந்த நண்பகலுக்கு முன்பான நேரம், காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரமான அந்த நேரத்தில் தயிர் சாப்பிட்றது உங்களுக்கு எந்த பிரச்சனைகளுமே ஏற்படுத்தாது. இன்னும் குறிப்பாக ஒரு படி நம்ம மேலே போயிட்டு தயிரோட என்னென்ன உணவுப் பொருள் கூட சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, அப்படி எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன கடுமையான பக்க விளைவுகள் ஏற்படும் அப்படின்றதையும் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். தயிரோடு நீங்கள் அந்த வகையில் வெங்காயத்தை சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க மக்களே. உங்களுக்கு தயிர் வெங்காயம் அல்லது ரைத்தா, அதாவது தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த வடிவம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய உணவு பழக்கத்தை முதல்ல மாற்றிக்கிறது மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா தயிர் அப்படின்றது இயற்கையிலேயே நமது உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, வெங்காயம் நமது உடலுக்கு வந்து வெப்பத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ தயிரும் வெங்காயம் போன்ற இந்த தயிரும் வெங்காயமும் கலந்த கலவையை நீங்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு தோல் அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடும், அதாவது ஸ்கின் அலர்ஜி ஏற்படும், உடல் அரிப்பு, எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற பலவிதமான தோல்கள் சார்ந்த குறைபாடுகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். சில டைம்ஸ் வந்து பாய்சனாகவும் மாறிடும். அதனால் வெங்காயமும் நம்ம தயிரையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, மாம்பழத்தையும் தயிரையும் நம்ம ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ சின்ன சின்னதாக மாம்பழத்தை பீஸ் பண்ணி அது கூட தயிரை சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு தான் பல விதமான பிரச்சனைகள் ஏற்படும். அது டேஸ்ட்டாக இருக்க போகும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வெங்காயத்தை போலவே மாம்பழமும் நமது உடலில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பத்தை அதிகரிக்கக்கூடியது தான். ஸோ இப்போ நீங்கள் தயிரோட மாம்பழத்தை தொடர்ந்து சேர்த்து சாப்பிடும்போது தோல் சம்பந்தமான நோய்கள், ஸ்கின் டிசீஸ் உங்களுக்கு ஏற்படும். உடலினுடைய செயல்பாடுகள் வந்து தடைப்பட ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாதிப்புகள்லாம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது செரிமானம் ஆகிற வரைக்குமே நீங்கள் அப்படியே மெதுவாக செயல்படுவீங்க, சோர்ந்து சோர்ந்து இருப்பீங்க. சம்டைம்ஸ் பாய்சன் ஆகிறது கூட சான்சஸ் இருக்குது. அதனால தான் மாம்பழத்தையும் தயிரையும் நம்ம ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக ஒரு உணவுப் பொருள்களை நீங்கள் மீனோட நீங்கள் மீனோட வந்து பார்த்தீங்கன்னா தயிரை சேர்த்து சாப்பிடவே கூடாது. அதாவது மீனோட நீங்கள் தயிர் தொட்டு கூட பார்க்கக்கூடாது. ஏன்னா தயிர் அப்படின்றது புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளாகும். இது மாடுகளிலிருந்து பெறப்படுவதால் இது விலங்கு வகை புரதத்தை சார்ந்தது. அதே போல் மீனில் அதிக அளவில் புரதம் இருக்குது. இதுவுமே ஒரு விலங்கு வகை புரதம் தான். எப்போதுமே நம்ம ஒரு விலங்கு வகை புரதத்தோட இன்னொரு விலங்கு வகை புரதத்தையோ அல்லது தாவர வகை புரதத்தோட இன்னொரு தாவர வகை புரதத்தையோ சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா அது நம்மளோட உடலில் வந்து பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்திடும். தயிரோட நம்ம மீன் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதோட வயிறு தொடர்பான உபாதைகளுமே நமக்கு வந்து ஏற்படக்கூடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்கின் டிசீஸும் வரும், தோல் சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படும். அதே போல் வயிறு தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதால மீனையும் தயிரையும் நம்ம ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க மக்களே. பாலையும் தயிரையும் நம்ம ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது. இப்போது பால் மற்றும் தயிர் வந்து மாடுகள் வந்து பெறப்படுவதால் இது இரண்டுமே விலங்கு வகை புரதத்தை தனக்குள்ளே கொண்டு இருக்கு. பால் மற்றும் தயிரை நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா கடுமையான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். ஏன்னா வந்து செரிமானம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இப்போ பால் ரொம்ப நேரம் லேட்டாக தான் செரிமானம் ஆகும், தயிர் உடனே செரிமானம் ஆகிடும். இது ரெண்டுமே செரிமானம் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஆகாது. அப்போ வயிற்றுப்போக்கு, வயிற்று உப்புசம் மற்றும் வாயு கோளாறு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு இது காரணமாக அமைஞ்சிரும். ஸோ நாம தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்போது நீங்கள் பால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா தயிர் எடுத்துக்கலாம். அதுக்கும் நீங்கள் ஒன்று ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இடைப்பட்ட நேர இடைவெளி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். உளுத்தம் பருப்பு நீங்கள் வந்து தயிரோட சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. தயிரோட உளுத்தம் பருப்பினால் செஞ்சிருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அது செரிமானத்தில் பிரச்சனையை உருவாக்கி இறுதியில் வயிற்று உப்புசம், வாயு கோளாறு, வயிற்று வீக்கம், வயிற்று போக்கு அல்லது பேதி போன்ற மோசமான நிலைக்கு உங்களை கொண்டு போய் விட்டுருன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ செரிமான மண்டலம் ரொம்ப ரொம்ப வீக் ஆகிடும். அதனால் அந்த குமட்டல், வாந்தி, மயக்கம் போன்ற உணர்வுகள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். உணவுகள் சரியாக செரிமானமாகாமல் அஜீரண கோளாறுகள் கூட ஏற்படலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா தயிரோட நீங்கள் அந்த உளுத்தம்பருப்பையோ உளுத்தம்பருப்பால் செஞ்சிருக்கக்கூடிய சூடான உணவுகளையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆயில் ஃபுட்ஸ், எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோட நம்ம தயிரை சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டா, சால்னா அது கூட வந்து சேர்க்கக்கூடிய ஆயில் ஃபுட்ஸு எதுவாக இருந்தாலும் எண்ணெயில் வறுத்து பொரித்த போண்டா, பஜ்ஜி இது போல் நிறைய உணவுகளோட தயிரை நீங்கள் சேர்த்து சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி புரதம் இருக்கக்கூடிய உணவுகளோட நீங்கள் தயிரை வந்து சேர்த்து புரதம் நிறைந்த தயிர் வந்து மற்ற ஆயில் ஃபுட்ஸோட நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது அது உங்களோட செரிமானத்தை வந்து தாமதப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அந்த செரிமானமாகக்கூடிய நேரம் வரைக்குமே நம்மை வந்து சோர்வடைய வச்சிரும். இதன் காரணமாக தான் நம்ம ஏதாவது ஆயில் ஃபுட்ஸ் சாப்பிட்டுட்டு மில்க் ப்ராடக்ட்ஸ் எதனா சாப்பிட்டோம்னா நமக்கு தூக்கம் வருவதற்கு முக்கியமான காரணமே இதுதான். அதனால தான் நீங்கள் வந்து ஆயில் ஃபுட் சாப்பிட்டோன்னே தயிரெல்லாம் எடுத்துக்கொள்ளாதீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அது பாய்சனாக மாறுறது கூட சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா தான் தயிர் ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் அதை சேர்க்கக்கூடிய மற்ற உணவுகளை பொறுத்தும் சாப்பிடக்கூடிய நேரங்களை பொறுத்தும் அதனுடைய தீமைகள் வந்து அதிகரிச்சுட்டே தான் போகுது. ஸோ அதனால நம்ம ரொம்ப கவனமாக இருந்து தயிரை வந்து ஆரோக்கியமான முறையில், ஆரோக்கியமான நேரத்தில், அதாவது சரியான ஒரு நேரத்தில் சரியான நாட்களில் எடுத்துக்கொண்டு நலம் பெறணும். ஸோ அதை மட்டுமே நீங்கள் பெற்று நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.